வணக்கம். இது வரலாற்று பதிவு. தமிழர் மொழிசார் செயல்பாடுகள் குறித்த ஒரு சிறிய பதிவை. சமீப 10-12 ஆண்டு காலமாக சில வரலாற்று புரட்டுகளும் பொய்களும் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. தேசியவாதிகள் என்று சொல்லிக்கொள்ளும் ஒரு சிலரால், அந்த புதிய தமிழ் தேசியவாதிகள், குறிப்பாக சீமான் போன்றோர் வரலாற்றை புரட்டி பல செய்திகளை வெளியிட்டு வருகின்றனர். அதில் மற்றும் ஒரு செய்தி காமராசர் பற்றியது. காமராசர் தமிழர் வரலாற்றில் மிகப்பெரிய இடத்துக்கு சொந்தக்காரர், மிகப்பெரிய தலைவர், தமிழ் பிள்ளைகளின் கல்வியில் முத்திரை பதித்த ஒரு மாபெரும் தலைவர். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அந்த தலைவரையும் பேரறிஞர் அண்ணாவையும் சில பொய் செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. மிக மிக பொய்யான செய்திகள். இது தேர்தல் அரசியல் தான். அண்ணாவும் காமராசரும் சரி தேர்தல் அரசியலில் இருந்தவர்கள் தான். இந்தியா தேர்தல் அரசியலில் தான் அந்த காலகட்டம், இந்த காலம் போல் அந்த காலத்தில் ஆரம்பித்து தேர்தல் கருத்து அரசியலில் தான் இருக்கிறது. தேர்தல் அரசியலில் ஒரு வெல்வதும் தோற்பதும் தோற்கடிக்கப்படுவதும் வெல்ல வைக்கப்படுவதும் இயற்கை. அதுதான் தேர்தல். அதை போன்று 1967இல் மக்களால் தோற்கடிக்கப்பட்டது காமராசர் சார்ந்த கட்சி. அந்த தோற்ற அந்த கட்சி ஏறக்குறைய 60 ஆண்டுகளாகியும் இன்னும் வரவில்லை. இன்னும் மக்களால் புறக்கணிக்கப்பட்டே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சிக்கு வரவே முடியவில்லை. பேரறிஞர் அண்ணா சார்ந்த அந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அதன் கிளை அமைப்பும் தான் ஆட்சிக்கு வர முடிகிறது. அந்த அளவுக்கு மக்களால் புறக்கணிக்கப்பட்டு அந்த 1967இல் ஏற்பட்ட வெறுப்பு இன்னும் அடங்கவில்லை. மக்கள் தான் தோற்கடித்தனர். அப்படி ஒரு விருதுநகர் தேர்தல் குறித்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் சில சாதி வன்மமும் இருக்கிறதோ என்கிற சந்தேகம் கூட எனக்கு உண்டு. அது அந்த நேரத்தில் தமிழ் தேசியவாதிகள் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு சிலர் செய்யும் சரடுகள், விடும் சரடுகள் கேட்க முடியவில்லை. அந்த அளவுக்கு இருக்கிறது. அதில் தோற்றார் காமராசர், விருதுநகர் தேர்தலில் தோற்றார்னு செய்தி. அதில் வென்ற சட்டக்கல்லூரி மாணவர் பொன் சீனிவாசன் 67இல் ஆட்சிக்கு திமுக வந்தவுடன் தனக்கு மந்திரி பதவி வேண்டும், ஏனென்றால் நான் ஒரு ஜெயண்ட் கில்லர், மிக பெரும் தலைவரை தோற்கடித்தவன் என்று அண்ணாவிடம் முறையிட்டு அண்ணா அதற்கு மறுப்பு தெரிவித்து அது குறித்து தேசிய தலைவர் காமராசர் என்ற புத்தகத்திலே பதிவு இருக்கிறது. You have defeated towering leader, greatest leader of Tamil leaders, and that defeat cannot be celebrated by us. And if I do, the time will curse me அப்படின்ற மாதிரி, காலம் என்னை மன்னிக்காது, காலம் என்னை சாபமிடும் என்ற அளவுக்கு ஆங்கிலத்தில் சொன்னதாக தேசிய தலைவர் காமராசர் என்ற புத்தகத்தில் கூட அதன் வரலாற்று பதிவு அமைகிறது. அந்த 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 வார்த்தைகளையே எடுத்து காட்டி வருகிறது அந்த செய்தி. அப்படி இருக்கும்போது அப்படி சொன்னவர் அந்த தோல்விதான் எனக்கு இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மிகவும் கவலைக்குரிய ஒன்று. ஒரு மிக பெரும் தலைவர் இந்த தேர்தல் மூலம் தோற்கடிக்கப்பட்டு விட்டார் என்று அந்த அளவுக்கு கண்ணியம் மிகுந்த தேர்தல் அரசியலில் கூட அந்த மிகப்பெரிய கண்ணியத்தை கடைப்பிடித்தவர். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று சொன்னது மட்டுமல்ல, செயலில் காட்டியவர். இன்னும் பல செயல்பாடுகள், காமராசர் குறித்த செயல்பாடுகள், அண்ணாவின் செயல்பாடுகள். குடியாத்தம் தேர்தலும் வரலாற்றில் மிகப்பெரிய புகழ் பெற்றது. அதில் அந்த இடைத்தேர்தலில் காமராசர் நின்றபோது ராஜாஜியை வென்றுவிடக்கூடாது என்பது, அவருடைய திட்டங்கள் வென்றுவிடக்கூடாது என்பதற்காக பச்சை தமிழர் காமராசர் என்ற பெரியாரின் இதை சொல்லி அவர் குழந்தே குணாளா குலக்கொழுந்தே மணாளா என்று மிகப்பெரிய வார்த்தைகளை, மிகப்பெரிய சொற்களை சொல்லி அவரை வரவேற்று எதிர்க்கட்சியாய் திராவிட முன்னேற்றக் கழகம் வளர்ந்து வந்த அந்த நேரத்தில் மற்ற கட்சிகள், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் அவருக்கு எதிராக வேட்பாளர்களை நிறுத்தியிருந்த போதும் இந்த திமுக வேட்பாளர் நிறுத்தாமல் அவர் வெற்றி அடைவதற்கு தன் முழு ஒத்துழைப்பையும் தந்து மிக பெரும் கண்ணியமிகு அரசியலுக்கு சொந்தக்காரவர் பேரறிஞர் அண்ணா. அப்படிப்பட்டவர் மீது களங்க சேறு விதைக்கிறது இந்த வரலாறு அறியாத புதிய தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக்கொள்ளும் கூட்டம். அப்படி அது ஒரு செயல்பாடு. காமராசருக்கு சிலையே அமைத்தார் பேரறிஞர் அண்ணா. தான் எதிர்கட்சியாக அவருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த போது அந்த அளவுக்கு பெருந்தன்மை மிகுந்தவர் பேரறிஞர் அண்ணா. காமராசருக்கு வருவோம். தேர்தல் அரசியல் என்பது தோற்கடிக்கப்படுவதும் தோற்பதும் வெல்வதும் தான் என்பது மீண்டும் நான் சொல்கிறேன். 57 தேர்தலில் 15 இடங்களில் திமுக வென்றிருந்தது. 15 இடங்களில் மட்டும்தான் முன்னணி தலைவர்கள் மட்டும்தான் வென்றிருந்தனர். அந்த முன்னணி தலைவர்கள் ஒருவர் பேரறிஞர் அண்ணா, அண்ணா கருணாநிதி, இன்னும் வரிசையாக எல்லா தலைவர்களும் குறிப்பிட்ட தலைவர்கள் வென்றிருந்தனர். இந்த அத்தனை பேரையும் தோற்கடித்து திமுக ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு காமராசர் செயல்பட்டார் என்றது அதுவும் ஒரு வரலாற்று பதிவு. தேர்தல் அரசியல் அதுதான். அது கட்டம் கட்டி கட்டம் கட்டி 15 பேரையும் தோற்கடிக்க வேண்டும் என்று செயல்பட்டார் என்றும் 14 பேரில் அதில் தோற்றனர். கருணாநிதி மட்டும்தான் தலை தப்பியது என்பதும் வரலாறு. அப்படிப்பட்ட நேரத்தில் காஞ்சிபுரத்தில் அண்ணா தேர்தலில் நின்று தோற்கிறார் காமராஜரின் திட்டத்தால். காமராஜர் குறித்த ஒரு அந்த அந்த சூழ்ச்சி குறித்த ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார், காஞ்சிபுர ரகசியம் என்று. அதில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவரை அண்ணாவிற்கு எதிராக நிறுத்தி பெரிய பணவிரயம் செய்து அந்த தேர்தலில் காமராசர் அண்ணாவை தோற்கடித்தார் என்பது வரலாற்று செய்தி. அது தேர்தல் அப்படித்தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது அண்ணா விருதுநகரில் தோற்கடித்து விட்டார், அதனால் மிகப்பெரிய தவறை செய்து விட்டார், வரலாற்று துரோகம் என்பது போல மிகப்பெரிய வன்மத்துடன் களங்கம் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனே வரலாற்றை திரிக்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றன சில. அதில் சில சாதி வன்மமும் இருக்கின்றதோ என்ற சந்தேகமும் எனக்கு எழுகிறது. இதில் இன்னொரு செய்தியும் சொல்ல வேண்டும். சங்கரலிங்க நாடார் தன் இன்னுயிரை முன்னா நோன்பிருந்து தன் இன்னுயிரை தமிழ்நாடு என இந்த மாநிலத்துக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று தன் இன்னுயிரை தந்ததும் அனைவரும் அறிந்தது. அந்த இன்னுயிர் தியாகத்தை உதாசீனம் செய்தவர் அன்று ஆட்சியில் இருந்த காமராசர். தமிழுக்காக தமிழை தமிழ்நாடு என பெயர் வைக்க வேண்டும் என்ற தமிழுரிமைக்காக அந்த உயிர் நீத்த அந்த தியாகியின், அந்த சங்கரலிங்க நாடாரின் உயிர் தியாகத்தையே மதிக்காமல் இருந்தார் என்பதும் வரலாறு. ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனேயே செய்த முதல் காரியம் பேரறிஞர் அண்ணா இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டினார். வரலாற்றில் இருந்தது அதில் தமிழ்நாடு என்ற அந்த அதிகாரப்பூர்வ பெயர் வைத்தனால் இன்றும் அனைவரும் தமிழ்நாடு என்ற பெயரை தவிர வேறு எதுவும் சொல்லாத அளவுக்கு இருக்கிறது. அதை மாற்றி வரும் பேரறிஞர் அண்ணா அந்த உயிர் தியாகத்தை உதாசீனம் செய்தார் காமராசர். மிகப்பெரிய தலைவர் தான், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
அதே போல தமிழர் உரிமை, தமிழ் மாநிலம் அமைக்கப்படும் போது எல்லை போராட்டங்களை உதாசீனம் செய்தார். மேடாவது பள்ளமாவது என்று பீர்மேடு, தேவிக்குளம் போன்ற குறிப்பாக அவர் சார்ந்த சமூகத்தை சார்ந்த மக்களே அதிகம் வாழும் அந்த பகுதிகளை மிக பெரும் மக்கள், தமிழ் மக்கள் செறிந்து வாழும் கேரளத்தின் பகுதிகளை தமிழ்நாடு சேர்க்க சொன்னபோது அது குறித்தும் உதாசீனம் செய்து மேடாவது பள்ளமாவது எல்லாம் இந்தியாவில் தானே இருக்கிறது என்று மிகவும் எகத்தாளமாக சொன்னதாக அதுவும் வரலாறு. சொன்னது காமராசர். தமிழர் உரிமை, தமிழ் உரிமை போன்றவற்றில் அந்த அளவுக்கு நடந்து கொண்டார். ஆனால் அதனால் தமிழர் ஆற்றிய பணியை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இதுதான் இதை போன்ற அரசியல் செய்தார் காமராசர். அதற்கு நேரெதிரான கண்ணியமிகு அரசியலை செய்த பேரறிஞர் அண்ணாவை ஏதோ அவருக்கு எதிராக செய்த துரோகம் என்பது போல் இன்னும் பறைசாற்றி வருகின்றனர் இந்த சனாதனவாதிகளுக்கு துணை போகும் புதிய தமிழ் தேசியவாதிகள். அரசியலில் இப்போ இவ்வளவு இருக்கும்போது மிக பெரும் கண்ணியத்துக்கு சொந்தக்காரரான பேரறிஞர் அண்ணா மீது இதை போன்ற சேற்றை வாரி இறைத்தால் அவர்கள் வென்று விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். 60 ஆண்டுகளாக ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அது அவர் பேரறிஞர் அண்ணா தொடங்கிய அந்த திராவிட இயக்கத்தின் வேர்தான் இன்றும் தமிழ்நாட்டை ஆண்டு வருகிறது. உண்மைகளை சொல்லி தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க முயல வேண்டும். இதை போன்ற பொய்களை, வரட்டு புரட்டுகளை சொல்ல வேண்டாம். அதுதான் நமது கோரிக்கை. நன்றி, வணக்கம்.